கர்த்தருக்கு ஸ்தோத்திரங்க. ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது அப்படின்னு சொல்லி மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் மூணாவது வசனம் சொல்லுது. புவர் இன் ஸ்பிரிட், ஆவியில் எளிமைனா அப்படின்னா என்னங்க? ஆவியில் எளிமை எளிமைங்கிறாங்க, ஒன்றும் புரியல, அப்படின்னா என்னன்னு தெரியல. அப்ப ஆவியில் எளிமைனா என்ன அப்படின்னா, செல்ஃப் கான்பிடென்ட் இல்லாதவர்கள், எங்களுடைய சொந்த பலத்தாலும் எங்களுடைய சொந்த முயற்சினாலும் எதையும் நாங்க பெற்றுக்கொள்ள முடியாது. எல்லாவற்றுக்கும் கர்த்தரையே சார்ந்திருக்கிறவங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட எனக்கு தெரிஞ்ச ஒரு Sister, அவங்க வந்து காலைல எந்திரிச்சு சமைக்கிறதுனா ஆண்டவரே நான் என்ன சமைக்கிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருப்பாங்க ஆண்டவரோட. குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணலாம், இன்னைக்கு ஆஃபீஸுக்கு நான் என்ன ட்ரெஸ் போடணும் சொல்லுங்க ஆண்டவரே, நான் என்ன ட்ரெஸ் போடணும் சொல்லுங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன சின்ன காரியத்துக்கும் ஆண்டவர்கிட்டயே போய் நின்று கேட்டு ஆண்டவர்கிட்ட அது பெற்றுக்கொள்கிறவர்கள் தான் ஆவியில் எளிமையுள்ளவர்கள். அவங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் கான்பிடென்ட்டே கிடையாது அவங்களுக்கு. இதுக்கு ஆப்போசிட் என்ன? ஆவியில் ஆடம்பரம், ரிச் இன் ஸ்பிரிட். இவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னா, நான் தங்களுடைய செயல்களால கர்த்தரை திருப்திப்படுத்த முயற்சிக்கிறவங்க. நான் இத்தனை பண்ணியிருக்கேன் ஆண்டவர், அதனால எனக்கு இத கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய சுய முயற்சிகளை சுயமா செய்கிற செயல்கள் மூலமா கர்த்தரை திருப்திப்படுத்துறவங்க. எனக்கு இப்படிப்பட்ட கிஃப்ட் இருக்கு, அந்நிய பாஷ கிஃப்ட், தரிசன கிஃப்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையோட இருக்கிறவங்க. இவங்க எப்பொழுதும் தன்னுடைய சுய முயற்சிகளையும் நம்பி இருக்கிறவங்க. ஆனா நம்மளுடைய ஆண்டவர் எப்படி தெரியுங்களா? குழந்தைகளை பாத்தீங்கன்னா தன்னுடைய பேரண்ட்ஸ் நோக்கி கையை உயர்த்திக்கிட்டே இருக்கும். அப்பா எனக்கு அதை எடுத்து கொடு, அம்மா என்னை தூக்கு, அப்பா என்னை அங்க கூட்டிட்டு போங்க, அம்மா எனக்கு இதை தாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் கையை இப்படியே தூக்கிக்கிட்டே இருக்கும். நம்ம அப்படிதாங்க இருக்கணும்னு ஆண்டவர் அழைக்கிறாரு. ஒவ்வொன்றுக்கும் கையை உயர்த்தி ஜெபம் பண்ணு. அப்படி நீ இருந்தேன்னா நீ ஆவியில் எளிமையுள்ளவர்களாய் இருக்கிறாய்ன்னு கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம அப்படி ஆவியில் எளிமையுள்ளவர்களாய் காணப்பட்டோம்னா நம்ம பரலோக ராஜ்யத்தை நம்ம தான் சுதந்திரிக்க போறோம். இன்றைக்கு நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஆண்டவர்கிட்ட போய் கேட்கலாம். ஆண்ட அதுக்கு முழங்கால் போட்டுதான் ஜெபிக்கணும்னு இல்லை, நம்ம மனசுக்குள்ளேயே ஜெபிக்கலாம். நம்மளுடைய வாய் நம்மையே அறியாம ஆண்டவர்கிட்ட இணைந்து கொண்டே இருக்கட்டும். நம்மளுடைய ஆத்மா எப்பொழுதும் கர்த்தரோட கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அப்படிப்பட்டவர்களுடையது. ஆமீன்.